இடைவெளியின் பின்பு மீண்டும் Meel Visaranai நிகழ்ச்சியோடு உங்களை இணைத்துக் கொள்கின்ற நேயர்களே, பேசிக் கொண்டிருக்கின்ற விடயம் தனு என்கின்ற இந்த கந்தர்வனை பற்றியது. தனு என்கின்ற இந்த கந்தர்வன் ஒரு ஆண் அழகன், மிகவும் அழகான கம்பீரமான ஒரு ஆணாக இருந்தவன். ஆனால் அவனுக்கு ஒரு வரம் இருந்தது, வேண்டிய பொழுது விருப்பமான உருவங்களை பெறுகின்ற வரம். அந்த ஆற்றலை அவன் துஷ்பிரயோகம் செய்தான். வருகின்ற பெரியவர்கள், பொதுமக்கள், முதியவர்கள் என்று ஏராளமானவர்களுக்கு ஒரு பயங்கர உருவங்களால் அவன் எங்களை அச்சுறுத்தி, அதாவது ஒரு வகையிலே வருகின்ற போகின்றவர்களை, தெரிந்தவர்களை தெரியாதவர்களை எல்லாம் அவமானம் செய்து கொண்டிருக்கின்ற ஒரு வேலையை செய்து கொண்டிருந்தான். அதனாலே ஸ்தூல சிரஸ் என்கின்ற முனிவராலே சாபம் பெற்று அவன் ஒரு அந்த பயங்கர உருவத்துடனே அப்படியே வாழுமாறு பணித்திருந்தார். ஆனால் அவனுக்கு நீண்ட ஆயுளை பெறக்கூடிய பிரம்மாவினால் வழங்கப்பட்ட வரம் இருந்திருக்கின்றது. அந்த வரத்தினால் அவன் மரணத்தையும் தழுவாமல் பயங்கர உருவத்திலிருந்து அழகுருவத்தையும் பெற முடியாமல் தொடர்ச்சியாக வாழ்ந்து கொண்டு வருகின்றான். இடைவெளிக்கு பின்புதான் நிகழ்ச்சியை பார்க்கின்ற நேயர்களுக்காக மிகச் சுருக்கமாக இந்த கவந்தனுடைய கதையை நாங்கள் கூறிக்கொண்டு விடயத்துக்கு செல்லலாம். இந்த வேளையிலே இந்திரனுக்கும் இவனுக்கும் இடையிலே சண்டை மூழ்கிறது. இந்திரன் கதாயுதத்தாலே தன்னுடைய இவனுடைய கந்த கவந்தனுடைய தலையை அடிக்கின்றார். தலை உடலுக்குள்ளே போய்விடுகின்றது. கால்களில் அடிக்கின்றார், கால் உள்ளே போய்விடுகின்றது. இதனாலே அவன் தன்னை கொலை செய்யுமாறு, தன்னை சாகடிக்க செய்யுமாறு இந்திரனை வேண்டுகின்றான். இந்திரன் சொல்கின்றான், நீண்ட ஆயுளை நீ பெற்றிருப்பதாலே, வரம் பெற்றிருப்பதாலே உன்னை நான் கொலை செய்ய முடியாது. அப்பொழுது இவன் அழுகிறான், எனக்கு அப்படி நான் எப்படி வாழ்வது, இப்படியே கண்ணற்றவனாக வாயற்றவனாக எப்படி உணவருந்துவது, எப்படி இடங்களை தேடி செல்வது என்று கேட்கின்றான். எனவே இந்திரனுடைய அருளாலே அவருக்கு வயிற்றிலே வாயும் நெஞ்சிலே ஒரு கண்ணும் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த உருவத்துடன் அவன் நடைபயின்று கொண்டிருக்கின்றான். ஸ்தூல சிரஸ் முனிவர் சொன்ன சாப விமோசனம், ராமன் வந்து உன்னை மீட்பான், உனக்கு உன்னை தகனம் செய்தால் நீ வாழ்வு பெறுவாய் என்கின்ற விடயத்துக்காக, ராமனுடைய வரவுக்காக இவன் பார்த்து கொண்டிருக்கின்றான். இதற்கிடையிலே இவன் செய்த அநியாயங்கள் ஏராளமானது. காடுகளை, காட்டு விலங்குகளை எல்லோரையும் எடுத்து தன்னை தனக்கு விழுங்கி உணவாக்கி கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த கவந்தன் ராமன் வருகின்ற பொழுது சீதையை எப்படி மீட்பது என்ற ஒரு தந்திரோபாயத்தினை இவனிடம் கேட்கின்றான். அப்பொழுது இவன் தன்னை தகனம் செய் தந்திரோபாயத்தை சொல்கின்றேன் என்று அவன் சொல்கின்றான். இல்லை, நீ தந்திரோபாயத்தை சொல், நான் தகனம் செய்கின்றேன் என்று ராமன் வாதாடுகின்றான். ஒரு பேரம் பேசல் இடம்பெறுகின்றது. இறுதியிலே இவன் தகனம் செய்யப்படுகின்றான். சுக்ரீவனை சந்தித்து சீதையை எவ்விதமாக வானர சேனைகளை எடுத்துக்கொண்டு சீதையை எவ்விதமாக மீட்கலாம் என்று ஒரு தன்னுடைய சொந்த தேசத்தினுடைய அழிவுக்கான தந்திரோபாயத்தினை, தன்னுடைய சொந்த அரக்கர் குலத்தினுடைய அழிவுக்கான வியூகத்தினை இவன் அமைத்துக் கொடுத்துவிட்டு வானுலகம் செல்கின்றான் என்பதுதான் கதை. அந்த கவந்தனுடைய கதையை எங்களுடைய வாழ்வோடு நாங்கள் ஒத்து பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கவந்தன், நிறையவே பேசினோம். நீங்கள் சொல்லுங்கள் உங்களுடைய மனப்பதிவிலே வருகின்ற விடயங்கள்.
என் மீது எல்லோரும் குற்றம் சொல்கிறார்கள்.
ம்
ஊர் உலகத்தில் செய்யாததையா நான் செய்தேன்?
எல்லோரும் செய்தால் நீங்களும் செய்யலாம், அப்படியா?
இல்லை, நான் செய்ததை மட்டும் தனியாக எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே. இப்பொழுது உங்கள் நாட்டில் என்ன நடக்கிறது? தங்கள் தங்கள் தேவைக்காக வசதிக்காக சேர்வாருடன் சேர்ந்து மற்றவர்களுக்கு அழிவை உண்டாக்குகிறார்கள்.
இல்லை, அதை விட
எனக்கு ஏற்கனவே சாப விமோசனம் கொடுப்பட்டிருந்தது. ராமன் வந்து ராமன் மூலமா விமோசனம் கிடைத்து நான் கந்தர்வலோகம் இந்திரலோகம் செல்வேன் என்று.
சரி, நீங்கள் இந்த அரக்கர்
அதற்கு பிறகு நானே என் அரக்கர் குலத்தை பற்றி நான் கவலைப்படுவான்.
ம்
எனக்கு எனக்கு விமோசனம் கிடைத்தால் எனக்கு சரி. இந்த உடலுடன் வாழ்வது எவ்வளவு கஷ்டம் என்று எனக்கு அல்லவா தெரியும்.
அவை நீங்கள் இந்த அரக்கர் குலத்தை விட்டு வெளியேறி புலம்பெயர்ந்து போய்விட வேண்டும் என்பதுதான் உங்களுடைய நோக்கமா?
அரக்கர் குலத்துடன் நான் வாழ்ந்தது போது நான் அங்கிருந்து புலம்பெயர்ந்து போவதாக முடிவெடுக்கப்பட்டது.
இல்லை, நீங்கள் புலம்பெயர்ந்து அரக்க குலத்தை விட்டு போவது சரி, போகும்போது கூட அரக்கர் குலம் அழிவுக்கான ஒரு வியூகத்தை அமைத்துக் கொடுத்து விட்டு வந்திருக்கிறீர்களே, அதான் பிரச்சனை.
எனக்கு என்னுடைய வாழ்க்கை முக்கியம். அதனால் நான் அதிலிருந்து அதில் என்னுடைய கஷ்டத்திலிருந்து தப்பிப்பதற்காக.
பார்ப்போம். கவந்தன் ஒரு நேர் இப்பொழுது அழைப்பில் இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம் சார், நான் பாலகுமார் கதைக்கிறேன் லண்டன்லேருந்து.
வணக்கம் பாலகுமார், சொல்லுங்க.
என்ன நீங்க தேசத்துக்கு அப்பாலும் இந்த இதை போக வந்து ஒப்பிடும்போது தேசத்துக்கு அப்பாலும் ரெண்டு குடும்பங்களுக்கு அப்பாலும் இருக்க இப்படியான கவந்தன் மாதிரியான தவிர்த்து உண்மையிலேயே நடந்த ஒரு சம்பவம் ரெண்டு மனைவன் கணவன் மனைவிக்கு இடையில மனைவி வந்து ஒரு
பாலகுமார் சற்று உரத்து பேசுங்கள்.
மனைவி வந்து ஒரு ஒரு தொழிலதிபர் இருந்த மனைவி அவ வந்து அரக்கர் மாதிரி தான் வேலை செய்வாக்களை நடத்தி தேவையான நேரம் அப்பு ராசா செய்யன்வா, இல்லாத நேரம் ஆக்களை காட்டி கொடுத்து அப்படித்தான் அவ நடந்து கொண்டிருந்தா.
ஒரு ஒரு ஒரு
இப்படி நடந்து கொண்டிருக்கும் போது கேக்குதா நான் கதைப்பது?
ஓ கேக்குது. அந்த ஒவ்வொரு நேரத்துக்கு ஒவ்வொரு குணங்களுடன் இருப்பவர்கள் கவந்தனை போன்றவர்கள்.
ஓ கவர்ந்தவர். ஓ வேலை செய்கிற இடத்துல வேலை வாங்குறதுக்காகவும் தங்களுடைய சுயநலத்துக்காகவும் ஒவ்வொரு ஒவ்வொரு அப்பு ராசா செய் அப்படி இப்படி என்று சொல்லி ஏமாத்தி என்று சொல்லி நடத்தினோம்.
ம்
இப்படி நடந்து கொண்டு இருக்கும்போது வேலை செய்த ஒருத்தரோட திருமணமானவருக்கு காதல் வந்தது. அதுல அவன் அவன் எண்ணம் முழுக்க தன்னுடைய காதலினை விட தன்னுடைய புருஷன் வந்து மேலிருக்கப்படாது.
ம்
அப்ப அவ என்ன செய்து உண்மையிலேயே நடந்த ஒரு கதை வந்து
தன்னுடைய காதலனை விட கணவன் மேலே இருக்கக்கூடாது.
மேலே இருக்கக்கூடாதுன்றதான் அவன் ஒரே குறிக்கோளா இருந்தது. அதுக்கு அவ செய்த வழி டேக்ஸ்காரனுக்கு போன் பண்ணி, விஏடி கஸ்டம்ஸ் எக்ஸைலுக்கு போன் பண்ணி, போலீஸ்காரனுக்கு போன் போன் பண்ணி அவ சொந்தமா இருந்த வீட்டை பிள்ளை ரெண்டு பிள்ளைகளோட சொந்தமா இருந்த வீட்டை இவர் கலவை மோகேஜ் செய்தவர் என்று சொல்லி காட்டி கொடுத்தார். அப்ப இப்படியெல்லாம் நட ஒன்றுமாக தன்னை கற்பழித்து போட்டார் என்று சொல்லி கணவரின் தன்னுடைய காதலனை கொண்டு போலீஸ்காரனை சொல்ல பண்ணி அதை எப்படி சரி அவ அவ அந்த தன்னுடைய புருஷனை அழிக்க வேண்டும் என்றுதான் அவன் குறிக்கோளா இருந்தது.
இத்தனையும் விவாகரத்து எடுக்காமல் ஒரே வீட்டுக்குள் வாழ்ந்து கொண்டு.
நான் இல்ல இல்ல பிரிந்து போய் எப்பவும் வந்து ஒரு அதிபர் இங்க இருக்க ஒரு ஸ்கூலின் அதிபர் சொன்னார், எப்பவுமே வந்து விவாகரத்து ஆரம்பிக்கும் போது அது சுமூகமாகத்தான் ஆரம்பிக்கும்.
ம்
அது அது படிப்படியா போகும்போதுதான் அது இந்த உக்கிரம் வந்து தெரிய வரும்.
ம்
அது அதான் நடைமுறையில் நடைமுறையில் நடக்க எப்படி இவ இது ஒரு ஒரு கதையா இருந்தாலும் உங்களுக்கே கழிப்படி இப்படி கிடக்க குடும்பங்களுக்குள்ள இதான் போய் காட்டி கொடுக்கணும். இப்ப கடைசியா வந்து அப்படி அப்படி இருக்காக்களும் அப்படி இருக்க போகாக்களுக்கும் நான் சொல்றது வந்து கடைசியா வந்து இவைகளுக்கு தான் அழிவு வரும். ஏண்டா அவர் வந்து தன்னுடைய வாழ்க்கையை சோர்ட் அவுட் பண்ணி கொண்டு இவ வந்து அவருக்கு பின்னால தெரிஞ்சு அவர் எங்க போவார், யாரோட கதைப்பார், எந்த இதுல வேலை செய்வார், எந்த யாருக்கு என்ன பிசினஸ் எடுக்காருன்னு பார்த்து தெரிஞ்சு செய்து கொண்டே இருப்பார்.
ம்
அது வந்து போலீஸ்காரங்களும் கஸ்டம்ஸும் டெக்ஸ்காரன்னு சொல்லிட்டா இது வந்து ரெண்டு குற்றம் பண்ணி அதுக்கு இடையில இருக்க கிரீவன்ஸ்ல ஒரு ஒரு வகுப்பு தன்மையில இந்த இந்த மனுஷி இப்படி செய்யுதுன்னு சொல்லி.
ம்
ஏன்னா அவங்கள அவ்வளவு முட்டாள் இல்லை. நாங்கள் வந்து இப்ப போய் பேரை கொடுக்காம ஒரு கம்ப்ளைண்ட் மேக் பண்ண அது வந்து அவங்க கவனத்துக்கு எடுக்கவில்லை. இப்ப நீங்க நீங்க இப்ப மேபி கள்ளமே வேலை செய்வேன்னு சொல்லி பேரை கொடுக்காம யாராவது கள்ளமே ஒரு ஆளை வேலைக்கு வச்சிருக்கேன்னு சொல்லி கொடுத்தா கூட அவங்க வந்து உங்களோட பேரை கேட்பாங்க.
ம்
நீங்க பேரை கொடுக்காம இருந்தீங்கன்னா அவங்க வேற கவனத்துக்கு எடுக்கவில்லை.
இல்ல, அதாவது தன்னுடைய காதலன் என்கின்ற அந்த சுயநலம் காரணமாக தன்னுடைய குடும்பத்தையே அழிவுக்குட்படுத்துகின்றவர் கவந்தனுடைய குணாம்சங்களுடையவர் என்பதால் நீங்கள் நிறுவ வருகின்ற விடயம்.
அளிக்க.
நன்றி, நன்றி பாலகுமார். நல்ல ஒரு வித்தியாசமான விடயம். குடும்ப சூழலுக்குள்ளே பார்க்கின்றார். நான் முதல் தடவையாக இப்படி கேள்விப்படுகின்றேன். பிரிந்தவர்களை கேள்விப்பட்டிருக்கின்றேன், தனித்திருப்பவர்களை கேள்விப்பட்டிருக்கின்றேன், உறவற்றவர்களை கேள்விப்பட்டிருக்கின்றேன். ஓடும் புளியம்பழமும் போல மிக நெருக்கமான தொடர்பும் இல்லாமல் விலகலும் இல்லாமல் இரண்டு சமாந்திர தண்டவாளங்களைப் போல என்றும் சேராவிட்டாலும் என்றும் பிரியாமலும் இருக்கின்ற பலரை கேள்விப்பட்டிருக்கின்றேன். ஆனால் இந்த விடயம் சற்று புதிய விடயமானால் உண்மையான தரவு என்று பாலகுமார் கூறுகின்றார். தன்னுடைய காதலனுக்காக, தன்னுடைய காதலுடன் தொடர்புக்காக பிரிந்திருக்கின்ற கணவன் அவனை எவ்வளவு தூரம் கீழே விழுத்த முடியுமோ அவ்வளவு தூரம் கீழே விழுத்துகின்றார். கவந்தனை அப்படியே அச்சொட்டாக ஒரு குடும்ப பின்னணியிலே அவர் பார்த்திருக்கின்றார். உண்மையான விடயம். தன்னுடைய இனம், தான் வாழ்ந்த தேசம், தன்னை இன்று வரை உணவளித்து வாழ வைத்து உயிர் பிச்சை வலித்த அந்த அரக்க குலத்தினுடைய அழிவுக்கு ஒரு வியூகத்தை அமைத்துக் கொடுத்து சென்று விட்டிருக்கின்றார். ஆனால் அதர்மத்தை அழிக்க வேண்டும் என்பதற்காக செய்தேன் என்கின்ற ஒரு புலுடா கதையோடு இங்கே கவந்தன் இருக்கின்றார். இப்படியான புலுடா கதைகளோடு ஏராளமானவர்கள் எங்கள் மத்தியிலே கவந்தர்களாக திரிகின்றோம், திரிந்து கொண்டிருக்கின்றோம். அந்த விடயத்தை தான் நாங்கள் சிந்திக்க பார்த்திருக்கின்றோம். இன்னும் ஒரு நேர் அழைப்பிலே வணக்கம். அழைப்பிலே சொல்லுங்க செல்வி வடிவேல், நீங்கள் இந்த
கவன் ஆமாம் சொல்லுங்க.
இவர் சொன்ன இந்த குடும்ப பிரச்சனை தொடர்பாக
ஆமாம், இதே போன்று புலம்பெயர்ந்து வந்தவர்கள் மத்தியிலே சில பிரச்சனைகள் இருக்கின்றன. அதாவது சுயநலத்திற்காக தங்களுடைய குடும்பத்திலிருந்து தன்னுடைய இனத்தவர்கள், தங்களுடைய இனத்தை சார்ந்தவர்கள் இன்னும் சில குடும்பங்கள் இங்கே அப்படிப்பட்ட அதர்மமான காரியங்கள் செய்கிறார்கள் தான். கவுன்சிலிடம் பெனிஃபிட்ஸ் பெறுகிறார்கள். சில சமயங்களிலே பொய் சொல்லி பிழையான வழிகளிலே எடுக்கிறார்கள். ஆனால் இந்த கவந்தன் போன்றவர்கள் என்ன செய்கிறார்கள், அவர்களை திருத்தாமலுக்கு அவர்களிடம் போய் நீங்கள் செய்கிறது பிழை என்று நேரே கதைத்து அதை தீர்க்கலாம். நீங்கள் இப்படி செய்யக்கூடாது, எங்களுக்கு அவமானம், எங்கள் இனத்துக்கு அவமானம். அப்படி அல்லாமல் அதை போய் அங்கே ரிப்போர்ட் பண்ணி கவுன்சில் அவர்களை வந்து அந்த குடும்பத்தை அழிக்க பார்க்கிறார்கள்.
அவர்களை பாலியல் ஐ அங்கே தர்மம் வெல்ல வேண்டும் என்கிற நோக்கமில்லை, பக்கத்து வீட்டுக்காரர் அழிய வேண்டும்.
நோக்கமில்லை, அவன் நல்லா இருந்தால் இவருக்கு எரிச்சல். அப்ப இந்த விதமான சமுதாய சீர்கேடுகள் எங்கள் மக்கள் மத்தியிலே இருக்கிறதுனால இந்த கவந்தன் போன்றவர்கள் தோன்றாமல் நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். கவந்தனுடைய குணாதிசயங்கள் எங்களிடம் வராமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இது மாத்திரமல்ல, இந்த கவந்தன் இந்த குடும்பங்களுக்கு ஏற்படுறது போன்று இன்னும் சில விஷயங்கள் எங்கள் சமுதாயத்தில் இருக்கிறது. பிரச்சனைகள் எல்லாம் முடிந்தவுடன் எத்தனையோ மக்கள் இங்கிருந்து போனார்கள்.
முக்கியமாக இந்த நன்றாக பணம் படைத்தவர்கள் என்ன செய்தார்கள், நல்ல வசதியாக அங்கே போய் பெரிய ஹோட்டல்ஸில் நின்று நன்றாக கார்களிலே ஓடி திரிந்து நல்லா இருக்கிறது போறதுக்கு வர்றது சுயநலம். தங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நன்றாக போய் நன்றாக சாப்பிட்டோம், நன்றாக நின்றோம், நன்றாக வந்தோம். ஆனால் சரியான சுயநலவாதிகள் இங்கே வந்து என்ன சொல்கிறார்கள், ஐயோ அங்கே எல்லாம் நன்றாக இருக்கிறது, அங்கே போகலாம் வரலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை என்று. உள்ளுக்கு அங்கே மக்கள் படுற கஷ்டங்களை பற்றி இங்கே வந்து யாராவது பேசுகிறார்களா? அதை பற்றி சொன்னால் அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் உள்ளுக்கு உள்ளுக்கோ வெளியிலேயோ எங்கள் இனம் அங்கே கஷ்டப்படுகிறது. அதுகளை பார்த்து அந்த கஷ்டங்களை சொல்லாமல் தங்களுடைய சுயநலத்துக்காக தங்களுக்கு ஏற்ற பெரிய கைகளை பிடித்துக் கொண்டு அவர்களோடு போய் நன்றாக கைகுலுக்கி உறவாடி சுயநலத்தோடு நன்றாக எல்லாம் முடித்துவிட்டு இங்கே வந்து எல்லாம் நல்லா இருக்கிறதுன்னு சொல்லி இருக்கிற நியாயமாக நடக்கிற மக்களுக்கு வயிற்றெரிச்சலை கொடுக்கிறார்கள். அதுவும் ஒரு விதத்திலே கவந்தனுடைய குணாதிசயம் கொள்ளலாம்.
அங்கே யாரும் அப்படியும் இருந்துக்கும் பட்டினி இருக்கட்டும், வீடு வாசல் இல்லாமல் இருக்கட்டும், மழை வெள்ளத்தாலே அழிந்து போகட்டும், ஆனால் தேசம் நல்லா இருக்கின்றது என்ற
அது பிரச்சனை அல்ல, நல்லா இருக்கிறது போய் ஒரு போலி நாடகத்தை ஆடிவிட்டு இங்கே வந்து தாங்கள் வசதியாக சுயநலம். கவந்தனுக்கு எப்படி அந்த சுயநலத்தால் தன்னுடைய இனம் அழிய காரணம்
ஒருவேளையிலே இந்த அரக்க தேசத்திலிருந்து தன்னுடைய உருவத்தை பெற்று கவந்தன் எப்படியாவது சென்று விட வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கம் இருப்பதை போல அங்கிருந்து அந்த தேசத்தை விட்டு தாங்கள் வெளியே வந்து விட்டால் போதும் என்ற ஒரு எண்ணத்துடன் அப்படி சொல்கின்றார்கள்.
அங்க ஒரு சொல்கின்ற அதுவும் இருக்கலாம். அங்கிருந்து நாங்கள் தப்பி வந்து விட்டோம், நல்லா இருக்கிறது. ஆனால் உண்மையான உணர்வும் பற்றும் ஏழை மக்கள் மத்தியிலே பாசம் வைத்திருக்கிற இங்கே இருக்கிற மற்ற ஏனையங்கள் நம்மவர்கள் இவர்களுடைய கதைகளை கேட்டு ஏமாந்து விடுகிறார்கள் சிலர். உண்மையில் அது அல்ல. எப்ப அங்கே என்ன நடக்கிறது என்பதை உண்மையான மன ரீதியாக சுய அறிவோடு நாங்கள் பார்த்தால் இந்த கவந்தன் போன்றவர்கள் தங்களுடைய சுயநலத்துக்காக இந்த மாதிரியான கேளிக்கைகள் செய்கிறார்கள். இது எல்லாம் தவறு. எங்கள் சமுதாயம் திருந்த வேண்டுமானால் இப்பேற்பட்ட இலக்கிய கதைகளின் பாத்திரங்கள் ஊடாக இந்த குறைகள் எங்கள் மத்தியில் இல்லாமல் நாங்கள் கவிதர்களாக வாழாமல் நாங்கள் எல்லோரும் நேர்மையாக தர்மத்தை நிறுத்து நிலைநாட்ட வைக்க வேண்டும். கவந்தனவர்களே, நீங்கள் எவ்வளவெல்லாம் பெருமை சொல்லுகிறீர்கள், இப்போது என்ன மௌனம் சாதித்துக் கொண்டு?
இல்ல கவந்தன், இப்ப ஒரு விடயம் நாங்கள் கேட்கணும் என்னன்னு சொன்னால், இப்ப நீங்கள் சரி, இப்ப ராமன் லட்சுமணனை நீங்களும் மற்ற மிருகங்களை அல்லது காடுகளை விலங்குகளை இவர்களை பிடித்து உண்டதை போல நீங்கள் ஒரு உண்பதற்காக அல்லது அழிப்பதற்காக செல்கின்ற பொழுதுதான் இவர்கள் கையை வெட்டினார்கள்.
ஆமாம்,
தற்செயலாக இவர் இந்த ராமனால் உங்களுக்கு சாப விமோசனம் கிடைக்கும் என்பது தெரிந்திராவிட்டால் நீங்கள் என்ன செய்திருப்பீர்கள்?
அவர்களையும் சாப்பிட்டு இருப்பேன். எனது எனது பசிக்கு சாப்பாடு தேவை, அதற்குத்தானே எனக்கு இவ்வளவு பெரிய கைகளும் வாயும் இருக்கிறது.
ஆகவே இப்ப இப்ப சரி, ராமனுக்கு நீங்கள் உதவி செய்வது இங்கே அரக்கர் குலம் அழிய வேண்டும் என்ற நோக்கம் இல்லை, அது நன்றாக தெரிகிறது. உங்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்ற நோக்கம். ஏற்கனவே செல்லி வடிவேல் கூறியதை போல நீங்கள் சென்று எப்படியோ நான் அழிந்திருக்க போறேன், யுத்தம் இருந்தால் அழிந்திருக்கும், நீங்கள் ராமனுடன் ராவணனுக்கான அந்த ஒரு ராமாயண போர் நடைபெறை தடுப்பதற்கு நீங்கள் ராமனுக்கு இப்படி ஒரு வியூகத்தை கொடுத்திருக்கேன் யோசிக்க இல்லை. நான் போய் கழிச்சு ஒரு மாதிரி சீதையை விடுவிக்கிறேன், நீ அதுக்கு பிறகு என்ன தகனம் செய்த எனக்கு உருவத்தை தாண்டு, அப்படி ஒரு டீலுக்கு நீங்களே போக இல்லை.
எனக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை? நான் தான் முதலில் சொன்னேனே, அவனுடைய மனைவி சொல்லி மண்டோதரி சொல்லி கேட்காதவன், அவனுடைய தம்பி விபீஷணன் சொல்லி கேட்காதவன், நான் யாரோ ஒருவன் நான் போய் சொன்னவுடன் கேட்டுடுவானா? அதனால் தான் சரி, அது ராமனுடைய வேலை. எனக்கு சொல்லப்பட்டது ராமனால் எனக்கு விமோசனம் கிடைக்கும். போர் என்றால் இந்த சாகிறது, வெல்றது, தோக்குறது எல்லாம் சகஜம் தானே. இப்போ ராமன் போய் வென்றிருக்கலாம், தோற்றிருக்கலாம், எனக்கு அதை பற்றி சம்பந்தம் இல்லை.
அப்ப நீங்கள் இந்த
எனக்கு என்னுடைய விடுதலை கிடைத்தால் சரி.
இல்லை, நீங்கள் அரக்க குலத்தில் இருந்திருக்கிறீர்கள். அப்ப அரக்க குலத்தின் மீது உங்களுக்கு எந்த நேசமும் எந்த பக்தியும் இல்லை.
இதுவும் அரக்க குணம்தான் எனக்கு வந்துள்ளது. நான் கந்தர்வனாக இருந்தாலும் இந்த சாபத்தினால் நான் அரக்கனாக வாழ்ந்ததனால் அவர்கள் குணம்தான் எனக்கு இருக்கிறது.
ம்.
எனக்கு எனக்கு என்னுடைய நலன்தான் முக்கியம். நான் இந்த இது இந்த உடலுடன் மிகவும் கஷ்டப்பட்டு போனேன்.
அவை அரக்கர் அரக்கர் குலத்துக்கு அரக்கர் குலத்தில் இருக்கின்ற எவருக்குமே தேசம் மீதான பக்தி இல்லை என்று சொல்கிறீர்களா?
அதனால் தான் நீங்கள் இப்பொழுது திட்டும் போது என்ன இவன் அரக்கன் மாதிரி நடக்கிறான் என்று சொல்லி திட்டுகிறீர்களே. ஏனென்றால் அவருடைய குண இயல்பே அதுதானே.
ம்.
அந்த குணம் எனக்கும் வந்துள்ளது.
சரி, அப்ப நீங்கள் உருவம் பெற்று போய்க்கல உங்களுக்கு தெரியும் இந்த இந்த அரக்க குலம் இனி துளைஞ்சுது, இல்லாட்டி ராமன் தோத்து போயிடுவார் நினைச்சிங்களா?
எது வேண்டாம்னாலும் நடந்திருக்கலாம். போரென்றால் வெற்றி தோல்வி சகஜம் தானே.
ம்.
நான் அதை பற்றி அக்கறைப்படவில்லை.
ம்.
ஆனால் அரக்கர் அரக்கர் என்று சொல்கிறீர்கள். இப்பொழுது உங்களுக்கு மத்தியில் வாழும் மனிதர்கள் பல அரக்கர்களை விட மோசமாக நடக்கிறார்களே.
ம். என்ன மாதிரி நடக்கிறார்கள்?
தங்கள் சுயநலத்துக்காக தங்கள் இனத்தை விற்கிறார்கள், தங்கள் தேசத்தை விற்கிறார்கள், தங்கள் உறவுகள், நட்புகள், குடும்பங்களை தூக்கி எறிகிறார்கள் தங்களுடைய நலத்துக்காக.
ம். விற்கிற ம்.
அப்படி பார்க்கும்போது இது அரக்க குணத்தை விட மிகவும் மோசமானதாச்சே.
எனவே
அவர்கள் அவர்கள் எல்லாம் என்ன மாதிரி ஒரு கண்ணுடன் வயிற்றில் வாயிலுடன் வாழ்கிறார்கள்.
ம்
இவ்வளவு துன்பத்துக்கு மத்தியில் வாழ்ந்த நான் தான் அதை அதிலிருந்து தப்புவதற்காக இதை செய்தேன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இவர்களுக்கு என்ன கேடு வந்தது?
எல்லாம் ஒழுங்கா இருந்து கொண்டும் அப்படித்தான் செய்கிறார்.
ஆஹ் ரெண்டு கண், ரெண்டு கால், ரெண்டு கை எல்லாம் வைத்துக் கொண்டு நல்ல ஒரு தலையையும் வைத்துக் கொண்டு அந்த அதில் அதில் உள்ள அறிவை நல்ல வழிக்கு பயன்படுத்தாமல் தங்கள் சுயநலத்துக்காக தாங்கள் நல்லாக இருந்தால் மட்டும் போதும் என்று நினைத்து அரக்கரை விட மோசமாக நடக்கிறார்கள்.
நான் நினைக்கின்றேன். இல்லை, சரி வடிவேல், கவந்தன் சொல்கின்ற விடயத்தில் ஒரு நியாயம் இருக்கின்றது. நானாவது உடம்பிலே இத்தனை ஒரு குறைபாடுகளுடன் இருந்து கொண்டு இதிலே மீள்வதற்கு இப்படி ஒரு வழி இருக்கின்றது என்ற நேரத்திலே அதை நான் பிரயோகம் செய்தேன். இந்த வழியில் தர அதர்மம் நடக்கிறது. ஆனால் நாங்கள் எல்லாம் ஒழுங்காக இருந்து கொண்டு எங்களிடம் பிரித்தானிய குடியுரிமை இருக்கும், நல்ல வீடுகள் வைத்திருப்போம், கார் வைத்திருப்போம், மிகவும் விலை உயர்ந்த கார்கள் வைத்திருப்போம், சகல வசதி வாய்ப்புகளும் பெற்றிருப்போம். ஆனால் கவந்தனை விட மிக கேவலமானவர்களாக நடந்து கொண்டிருக்கின்றோம். அதை பற்றி அவர் சாடுகிறார். உங்களுடைய கருத்து?
ஆம், அவர் சொல்வதிலே உண்மைதான் இருக்கிறது. ஏனென்றால் நாங்கள் சுயரூபமாக மனிதர்கள், அவர் ஒரு அரக்கன். நாங்கள் எல்லா வசதிகளையும் இந்த நாட்டில் வைத்துக் கொண்டோம். அந்த கவந்தனுடைய சில அந்த சுயநல குணங்கள் எங்களுக்கிடையே இருக்கிறது என்றால் அது எங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு சாபம் என்று நினைக்கிறேன்.
அதுக்கு விமோசனமே இல்லையா?
அதுக்கு விமோசனம் இருக்கிறது. எல்லோரும் கற்று இப்போதான் சொல்லுவார்களே அரசியல் கற்றுக்கொண்ட பாடங்கள், நாங்கள் இந்த கதைகள் மூலமாக கற்றுக்கொள்கிற பாடங்கள் நிறைய இருக்கிறது. ஆகவே இங்கே வாழுகின்ற புலம்பெயர் தமிழர்கள் கூட நல்ல பாடங்களை கற்றுக்கொண்டு இந்த கேரக்டர்ஸ் மூலமாக நாங்கள் எல்லோரும் நல்ல வாழ்வை வாழ வேணும். அவரையும் ஒத்துக்கொள்கிறார், நான் அரக்கன் இப்படி செய்கிறேன்
அவை நீங்கள் நாங்கள் கற்றுக்கொண்ட பாடங்களிலிருந்து ஒரு நல்லிணக்க ஆணைக்குழு கொண்டு வேணும் எங்களுக்கு.
வேணும் எங்களுக்கு, அதுதான் பிரச்சனை, அந்த பிரச்சனை எப்போது தீருகிறதோ அன்றுதான் விமோசனம்.
யார் அந்த ராமன் எங்களுக்கு தரப்போவது. சரி
ஆகையினாலே அவர் ஏற்றுக்கொண்டார். அவர் அதற்காக நான் அவருக்கு நன்றி சொல்கிறேன். தன்னுடைய தான் அப்படி என்றபடியால் செய்கிறேன், நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? இந்த கேள்வி எங்கள் மக்கள் மத்தியிலே எழ வேண்டும். நாங்கள் எல்லாம் படைத்த நாங்கள் எல்லாம் இருக்கிறது, ஏன் நாங்கள் இப்படி வாழுகிறோம்? சுயநலத்தை விடுத்து எங்கள் இனத்தை காப்பாற்ற, இனத்துக்கு துரோகம் செய்யாமல் வாழ ஒவ்வொரு தமிழர்களும் பழகிக்கொள்ள வேண்டும்.
சரி, நிகழ்ச்சியை நிறைவு செய்ய வேண்டிய நேரத்துக்கு வந்திருக்கின்றோம். இந்த வேளையிலே செல்வி வடிவேல், நிகழ்ச்சி சாராத ஒரு விடயம், நீங்கள் ஒரு ஆசிரியராக இருக்கின்ற காரணத்தினால் இந்த விடயம் கேட்க வேண்டும். இப்படியான நிகழ்ச்சிகள் இந்த இலக்கிய சமூக புராண இதிகாச கதைகளிலிருந்து இந்த பாத்திரங்களை கொண்டு வந்து எங்களுடைய வாழ்வு தெருவிலே எங்களுடைய ஒவ்வொரு குணங்களோடு ஒத்து பார்த்து கொண்டு ஒரு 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 வகையான சிந்தனை சலவை செய்கின்ற ஒரு நிகழ்வாக போகின்ற இந்த நிகழ்வை பற்றியதான உங்களினுடைய கருத்து.
அற்புதமான நிகழ்வு. இந்த இந்த நிகழ்வு தொடங்கின நாளிலிருந்து இதை யாருமே நான் நினைக்கையில் அதிகமானவர்கள் இதை தவிர்த்து விடுவதில்லை. அந்த நேரத்துக்கு வீட்டுக்கு வந்து விடுவார்கள். காரணம், இது மக்கள் மத்தியிலே ஒரு நல்ல எண்ணக்கருக்களை கொடுத்திருக்கிறது, அவர்களை சீர்திருத்துவதற்கு வழி கொடுத்திருக்கிறது. எங்களுடைய பழைய சரித்திரபூர்வமான அருமையான க கதைகளை கேட்பதோடு தெரியாதவர்களுக்கு அதை தெரியப்படுத்துகிறீர்கள். தெரிந்தவர்களும் தாங்கள் செய்கிற பிழைகளை உணரக்கூடிய ஒரு சுய நினைவு அவர்களுக்கு வருகிறது. ஆகையினாலே சமுதாயத்தை சீர்திருத்துவதற்கு ஏற்படுத்தியுள்ள ஒரு அருமையான நிகழ்வு என்று எல்லோரும் பாராட்டுவார்கள்.
நன்றி நன்றி உங்களுடைய கருத்துக்கு.
நானும் பாராட்டுவேன்.
ஆனால் ஒரு விடயம், அவர் சொன்ன விடயம் நாங்கள் முக்கியமானது. நாங்கள் கவந்தர்களாக இருக்கின்றோம். இந்த கற்றுக்கொண்ட பாடங்களில் இருந்து நாங்கள் ஒரு நல்லிணக்கம் கண்டுகொள்வதற்காக, எங்களுடைய வாழ்வை செப்பனிடுவதற்காக, இந்த சாபங்களில் இருந்து எங்களுக்கு விமோசனம் தருவதற்கான ராமன்கள் எங்களுக்கு தேவை. அந்த ராமன்கள் யார், எங்கிருந்து வருகிறார்கள்? அயோத்தியில் இருந்து வரப்போகின்றார்களா, அல்லது வனவாசம் செல்வதற்காக எங்கிருந்தோ புறவினத்தாக ஒருவன் வந்து எங்களுக்கு விமோசனம் தரப்போகின்றானா என்ற கேள்விக்கு நிச்சயமாக அப்படி ஒன்று நடக்கப் போவதில்லை. நாங்களே எங்களுக்கு நீதிபதி, நாங்களே கவந்தர்களாக இருக்கின்றோம். இந்த சாபத்தை நாங்களே வாங்கி கொண்டிருக்கின்றோம். இந்த சாபத்துக்கான விமோசனமும் எங்கள் மத்தியில் இருக்கின்றது. நாங்கள் ராமர்களாக அவதாரம் எடுத்துக்கொண்டு எங்களுடைய கவந்தன்களை தகனம் செய்வோம், பாவங்களை போக்குவோம், எங்களுடைய எங்களுடைய அறியாமைகளை நாங்கள் தகனம் செய்து ஒரு புதிய மனிதர்களாக நாங்களே எங்களுக்கு விமோசனம் செய்கின்ற பொழுது நிச்சயமாக ஒரு சுபிட்சமான சமுதாயம் மலரும்.
அருமையாக சொன்னீர்கள்.
நாங்கள் தேவலோகத்துக்கு இங்கிருந்து பறக்க தேவையில்லை. எங்களுடைய இந்த அரக்க தேசத்தையே ஒரு தேவலோகமாக நாங்கள் மாற்றிக்கொண்டு இங்கேயே நாங்கள் இரண்டு கண்களுடனும் உடல் உறுப்புகள் அனைத்துடனும் நல்ல ஆளுமையுடையவர்களாகவும் வாழலாம். எனவே எங்களை தகனம் செய்து இந்த கவந்தர்களை அழித்து ஒரு நல்ல தேவலோகத்தை எங்களுடைய தேசத்தில் அமைப்பதற்கு நாங்கள் எங்களை தகனம் செய்ய வேண்டும். அந்த தகனம் செய்வதற்கான ஒரு அழைப்பு மணியாகத்தான் இந்த நிகழ்ச்சி அமைந்திருந்தால் அது வெற்றியாக கருதுவோம். நல்லது நேயர்களே, இத்துடன் நிகழ்ச்சியை நிறைவு செய்து கொள்கின்றோம். மீண்டும் புதியதொரு வாரத்திலே புதியதொரு கதாபாத்திரத்துடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்ளும் சாம் பிரதீபன். நன்றி.